அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் Malaysia, Singapore, Ilangai, Australia, Switzerland உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசு நடத்தும் பழனி முத்தமிழ் முருகன் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றும், கனிவான உபசரிப்பும் விரிவான ஏற்பாடுகளும் மெய்சிலிர்க்க வைப்பதாகவும் வெளிநாடுகளிலிருந்து வந்து பங்கேற்றுள்ள முருக பக்தர்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள்.
ஏர்போர்ட்ல இருந்து எங்களை அப்படியே ஒரு குடும்ப உறுப்பினராக வந்து அப்படியே கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க, தங்க வச்சாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே வரும்போது கூட அந்த நுழைவ நுழையும் போது கூட அந்த கலைக்கூடம் மாதிரி அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. த்ரீ டி அருமை. அது த்ரீ டி வந்துட்டு அறுபடை வீடுக்கு நான் போய் பார்க்குற மாதிரி நான் பல முறை ஒரு ஆறு ஏழு முறை அறுபடை வீடுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி ஒரு உணர்வு அந்த த்ரீ டி நான் போட்டுட்டு பார்க்கும்போது இருந்தது. அது இன்னும் அதோட ஒரு படி அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. என்னமோ நம்மளே அந்த முருகன் கிட்ட போய் நிற்கிற மாதிரி, அந்த மெய்யெல்லாம் சிலுக்கிற மாதிரி அந்த தத்ரூபம் வந்துச்சு. ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அது புதுமையிலும் புதுமையாக இருந்துச்சு. அதுக்கு உண்மையாக தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு பாராட்டு சொல்லணும்.
இது பக்தி மாநாடா, தமிழ் மாநாடா, இயல் இசையோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஒரு சிறப்பான மாநாடு, நிறைய பக்தி பரவசமாக இருக்குது. இசை மலையில் பொழியுது. அப்படி எங்களால் அதில் உருகி உட்காந்துருக்கோம். இன்னும் கூட எனக்கு ஓ சொல்ல வார்த்தை தெரியல. இந்த அரசாங்கத்துக்கு, தமிழ் அரசாங்கத்துக்கு இந்த முதன்மை, இந்த பக்திக்கு முதல் இடம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு பேரவையை ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் ஏறக்குறைய மலேசியாவிலிருந்து ஒரு இருபது இருபத்தைந்து பேர் இங்கு வந்துள்ளோம். நிகழ்ச்சிகள் மிகவும் பிரமாதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வகையான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. முருகனை பற்றிய கூடிய அனைத்து விஷயங்களும் ஆராயப்பட்டு அலசப்பட்டு இங்கு தெளிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இயல் இசை நாடகமாக நிகழ்வுகள் பிரிக்கப்பட்டு மிகவும் சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மனதை கவரும் வகையிலும் உள்ளம் ஊன் உருக உள்ளம் பெருக்கெடுத்து க சில இடங்களிலே கண்ணீர் வரும் அளவுக்கு எங்களுடைய மனம் நிறைவாக இருக்கிறது. இதனை ஏற்பாடு செய்த அனைத்து தரப்பினருக்கும் எங்களுடைய நன்றிகள் உரித்தாகுக.
இந்த மாநாடு மிகவும் சிறப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டு மாநாடு இனிதே ஆரம்பமாகி, இந்த மாநாட்டின் முத்தாய்ப்பு என்னவென்றால், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் முத்தமிழுக்கு ஒரு எவ்வாறு ஒரு தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தினாரோ, அவருடைய புதல்வன் அந்த தமிழ் கடவுளுக்கே இன்று நான் ஒரு விழாவை எடுக்கின்றேன் என்று அதிலும் பார்க்க ஒரு சிறப்பு செய்து அவருடைய ஆட்சியில் நடக்கின்ற, அதாவது முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய ஆட்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இன்று இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். மாநாட்டு ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழ்நாடு அரசும் சிறப்பாக செய்திருப்பதாக அவர்கள் கூறினர். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி வரும் தமிழ்நாடு அரசுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
என் பேர் நவிதா. அருள்மிகு பழனியாண்டவர் காலேஜ்லேருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். இது உள்ளே போய் நாங்கள் பார்த்ததுல வந்துட்டு ஆறுபடை வீடு முருகன் எப்படி வந்து இருக்காரு அப்படின்றத வந்து காட்டினாங்க. ரியலாகவே முருகன் வந்து எங்கள் பக்கத்தில் வந்து இருந்த மாதிரியே எங்களுக்கு வந்து இமேஜின் ஆச்சு. அந்த ஃபுல் ஃபீல் வந்து கிடச்சிச்சு. எல்லா கோயிலுக்குமே நாங்கள் ஃப்ரீயாகவே போயிட்டு வந்த ஒரு ஃபீல் வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பி.
பழனியில் பிரசித்தி பெற்ற பழனி முருகன் மாநாடு, அகில உலக மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே பங்கேற்பதற்காக நாங்கள் எங்களுடைய தோழர்களோடு வந்து பங்கேற்று கொண்டிருக்கிறோம். அது மிகவும் சிறப்பாக நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
என் பேர் வந்து முத்துலட்சுமி. நான் ஏபிஏ உமன்ஸ் காலேஜில் படிக்கிறேன். இங்கே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடக்குது. இந்த மாநாட்டுக்கு நாங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இங்கே முருகனோட அறுபடை வீடுகளும் இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் நேரில் கூட போய் பார்த்தது கிடையாது. பட் இங்கே ஒரே இடத்துல நாங்கள் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே எல்லா இடத்தையுமே நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கொஞ்சமாக இருந்தாலும் அங்கங்கே வச்சுருக்க நிறையா விஷயத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.